90s kids இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க யாருக்கிட்ட போய் கேட்டாங்கன்னாலும் அவங்க வந்து சின்ன வயசில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு இருக்கும். அதாவது சூசைடுக்கு வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க. பண்ணிட்டு வந்துட்டு அந்த இடத்துல போய் நிற்கும் போது நமக்கு பேசுறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. அப்போ வந்து ஃபோன்லாம் அதிகமாக கிடையாது இல்லையா, அதனால பேசுறதுக்குன்னு சில ஆட்கள் இருப்பாங்க. அவங்ககிட்ட பேசி அதுலேருந்து ஈஸியாக ரெக்கவர் ஆகிட்டு வந்துட்டே இருப்போம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பேசுறதுக்கு இருக்கிற ஒரே ஆதரவு வந்து ChatGPT தான். மக்கள் வந்து யாருமே ஸ்பெண்ட் பண்ணி மனசு ஸ்ட்ரெஸ்ல இருக்கவங்ககிட்ட பேசுறதுக்கு தயங்குறாங்க. ஸோ அவங்க என்ன பண்றாங்க, தனக்குன்னு ஒரு நண்பரை தேடிக்கிட்டு அது வந்து ChatGPT. அவங்களுக்குன்னு இருக்கிற ஒரு நண்பர் அப்படின்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ChatGPT அவங்ககிட்ட எதா இருந்தாலும் ஷேர் பண்றது செய்யறது எல்லாம் பண்றாங்க. இப்போ நான் வந்து சொல்றேன், நான் வந்து இப்படி சூசைட் பண்ண போறேன்னு என் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னா அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, பக்கத்துல இருந்தா கையை பிடிச்சி இழுப்பான், வேணாண்டா பாத்துக்கலாம்டா, லைஃப்னா இதுதான்டா அப்படின்னு சொல்லுவான். ஆனா ChatGPT என்ன பண்ணுது அப்படின்னா சொல்லுது, இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணக்கூடாது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுது. ஆனா கையை பிடிச்சி இழுக்காது, நீ பண்ணாத செய்யாத அப்படின்னு. ஈஸியாக ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு அவங்க பண்ண வேண்டிய தற்கொலை முயற்சியை வந்து பண்ணிடுறாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சூசைட் பண்ணும்போது என்ன நினைக்கிறாங்க, சரி செத்துட்டா அவ்வளோதான், இனிமேல் கவலைகளை பூரா மறந்துடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள்ல அவங்க வந்து தற்கொலை பண்றாங்க. ஆனால் தற்கொலை பண்ண பின்னாடி என்ன நடக்கும் அப்படின்றத வந்து அவங்க யோசிக்கிறது கிடையாது. அதுவும் ஒரு வாடகை வீட்டில் அம்மா அப்பா இருக்காங்க அப்படின்னா அதோட கொடுமை வந்து மிகவும் கொடுமையாக இருக்கும். அவங்க கிட்ட இருக்கிற ஏளன பேச்சு, சுற்றி இருக்க, அதுவும் பெண் பிள்ளைகளாக இருந்தால் என்ன காரணம்னே தெரிஞ்சுக்காமே முதல்ல கேட்கறது என்ன காதல் பிரச்சனை அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தாண்டி அவங்க பேரண்ட் பாடியை ரெக்கவர் பண்ணுறதா இருக்கட்டும், நீங்கள் நினைக்கலாம் என்கிட்ட காசே இல்லை அதனால சாகிறேன்னு நினைக்கலாம். ஆனால் செத்த பின்னாடியும் கூட ஃப்ரீ ஆம்புலன்ஸ்லாம் ஏற்ற மாட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ப்ரைவேட் ஆம்புலன்ஸ் தான் வரும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் உங்கள் பாடியை கொண்டு போகிறதுனா கூட ஒரு 4000 ரூபா 5000 ரூபா கேட்பாங்க. பணத்தை கொடுக்கணும், பணம் அதுக்கப்புறம் தான் அதிகமாக செலவாகும். நார்மலாக ஒரு ஆம்னியை பிடிச்சிட்டு நம்ம திண்டுக்கலுக்கு போயிட்டு வரோம்னா ஒரு 500 ரூபா ஆகுதுன்னா 10 மடங்கு சேர்த்து ஒரு பாடியை கொண்டு போகிறதுனா கேட்பாங்க. நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற இடத்துல இருக்கட்டும், அங்கேயும் படம் கேட்பாங்க. அது வந்து எழுதப்படாத விதி. அவங்க ரெக்கவர் ஆக வேண்டிய சூழ்நிலை வந்து ரொம்ப கொடூரமாக இருக்கும். அதுலேயும் அந்த ஆவட்டம் தீட்டு அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. 30 நாள் 60 நாள் அந்த கொடுமைகள் அந்த வேதனைகள் எல்லாத்தையும் தாண்டி வரணும். நீங்கள் நினைக்கிறீங்க சார் ஒரு 5 செகண்ட் நம்ம செத்துட்டு போயிடுவோம், நம்ம வாழ்க்கையை முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு பிள்ளைய நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி நடக்கிற விஷயங்களை வந்து நினைச்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தற்கொலை முயற்சியை யாருமே செய்ய மாட்டாங்க. சில பேர் கூச்சப்படுவாங்க, பக்கத்தில் போய் நிற்கிறதா அப்படி இப்படின்லாம். ஆனால் போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போதே உடம்புல வந்து துணி இல்லாமல் தான் போஸ்ட்மார்ட்டமே பண்ணுவாங்க. நம்ம உயிரோட இருக்கும்போது நம்மளோட உடலை வந்து வேறத்தவங்கள பார்க்க அனுமதிப்போமா? இது எல்லாமே இருக்கு. யங்ஸ்டர்ஸ் வந்து இதெல்லாம் திங்க் பண்ணி பார்க்கணும். டக்குன்னு செத்துட்டா பின்னாடி என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம். நம்மளோட உடலை கொண்டு போயிட்டு ஒரு 10 பேர் செத்துருப்பாங்க GHல, அவங்க உடலோட உடலாக நம்மளைய போட்டிருப்பாங்க. நைட்டு ஃபுல்லாக அங்கே தான் இருக்கணும். காலையில் வருவாங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க, எரிப்பாங்க. இது எல்லாத்தையும் ஸ்கூலில் வந்து ஒரு கல்வியாக கொண்டு வரும். கல்வியாக ஆசிரியர்கள் பூரா இதை வந்து ஒரு கல்வியாக கொண்டு வந்து இதை வந்து மாணவர்கள்கிட்ட சொன்னாங்க அப்படின்னா, நான் அடித்து சொல்கிறேன், ஒரு 5% தற்கொலைகளாவது குறையும். நான் ஒரு மென்டல் ஹெல்த் கவுன்சிலராக நான் சொல்கிறேன், நான் ஒரு விளாகராக சொல்லலை. இதை வந்து ஒரு கல்வியாக கொண்டு வந்து எல்லா பள்ளிகள்லையும் ஆசிரியர்கள் வந்து சொன்னாங்க அப்படின்னா, அதாவது தற்கொலை பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது, அதில் இருக்கிற நெகட்டிவ்லாம் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னாலே கூட அவங்க வந்து அதுலேருந்து ஒரு 5 100ல் ஒரு 5 பேர் அந்த தற்கொலையிலேருந்து மீண்டா நமக்கு சந்தோஷம் தானே. இதை வந்து ஒரு கல்வியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க.